ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம். இடியாப்பம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் ஒரு பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதில் சீக்ரெட் ingredients ஒன்று சேர்த்துருக்கேன். புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன். இது பிழியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இடியாப்ப மாவு எடுத்துக்கோங்க. நான் இடியாப்ப மாவு வந்து நான் இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பயுமே வந்து தண்ணி தான் ஊற்றி செய்வோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணி நம்ம மாவு கிளற போகிறோம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த பச்சை வாசனை எதுவும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்குது. இப்போ இது கூட இன்னொரு கப் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒன்றரை கப் மாவுக்கு ஒரு கப்பு தேங்காய் பால், ஒரு கப்பு வந்து தண்ணி. இப்போ அடுப்பை ஆஃப் கூட பண்ணிக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா கட்டி விழுகாமல் கிளறணும். அதனால் நீங்கள் சூடாக இருக்கும்போது கிளற முடியாது. லைட்டாக ஆற வச்சுட்டு கூட கிளறிக்கங்க. இப்போ இதை நல்லா கிளறி வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி எடுத்துக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு புளியறக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். கையில் தொட்டோம்னா ஒட்டக்கூடாது. இப்போ லைட்டாக ஒட்டுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். நம்ம பேன்லேயே ஒட்டக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த பண்ணுறீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் தொட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒட்டக்கூடாது மாவு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் பண்ணிட்டு வந்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஆறட்டும். இப்போ தேங்காய் பால் பண்ணுறதுக்கு தேங்காய் அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக இது கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம ஏலக்காய் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சாச்சு. இதை நம்ம நல்லா வடிகட்டியில் வடிகட்ட போகிறோம்.
இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டாவது பால் வேணும்னாலும் மறுபடியும் இது போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இனிப்பாக வேணும்னா கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் எச்சாவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். தேவைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ பால் வந்து நல்லா திக்காகவே இருக்குது. தேங்காய் பால் நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பால். இப்போ வந்து நம்ம புளியலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இந்த இடியாப்ப அச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாவு வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இதை இதில் போட்டுட்டு நமக்கு வந்து அடுத்து மாவு எடுத்துக்க போகிறோம். நான் மாவு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கையில் தொட்டோம்னா ஒட்டலை. மாவு வந்து இதுலேயே பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இது சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து நார்மலாக நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு அடுப்பில் வச்சோம்னா பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க வேக. இது வந்து அஞ்சு டு ஆறு ஏழு நிமிஷம் அவ்வளோதாங்க. சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கணும். நான் சீக்ரெட் ingredients சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது வேறு ஒன்றும் இல்லை. எக்ஸ்ட்ரா நான் தேங்காய் பால் ஊற்றிருக்கோம் மாவு பிசையில், அவ்வளோதாங்க. அதுதான் நம்ம மாவு கலக்கும்போது நம்ம தேங்காய் பால் போட்டு கலக்கியிருக்கோம். அதுதான் இதோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். ரெண்டாவது அது அது பண்ணி பண்ணும்போது நமக்கு இடியாப்பம் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுன்னு வந்து பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல ரிச்சான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுதான் பாருங்கள், புளியிருக்கே சூப்பராக வருதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. நான் வந்து இட்லி தட்டிலே பண்ணியிருக்கேன். இட்லியாக விற்கிற மாதிரி இதில் இட்லி ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி துணியை நல்லா நனைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து துணிகளில் ஒட்டாமல் கிடைக்கும். சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு தட்டிலே பண்ணிடுவோம். நமக்கு புளியிருக்கு வந்து நல்லா அழகாக விழுகுதுங்க. இவ்வளோதாங்க இடியாப்பம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அதே மாதிரி நம்ம எல்லா தட்டுலேயும் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ரெண்டு தட்டுலேயுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ இதை வச்சிடலாம். இது வந்து ஒரு செவன் நிமிட்ஸ் ஓ செவன் ஏழு நிமிஷம் வரைக்கும் ரெடி ஆயிரும்.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு டு ஏழு நிமிஷம் அவ்வளோதாங்க. தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கைகளை ஒட்டாமல் நல்லாயிருக்கும். வெந்து வந்திருக்கும், பார்த்தாலே தெரியும். சூப்பராக வெந்துருச்சுங்க. நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். உங்களுக்கு கையில் எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அழகாக இட்லி மாதிரி வருது. சூப்பராக வந் வந்துருச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த இடியாப்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. பாருங்கள், இன்னொரு தடவை பாருங்கள், இட்லி மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது கூட தேங்காய் பால், பாயா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து தேங்காய் பாலோடு இன்றைக்கி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, இடியாப்பம் ரெடி. இது கூட தேங்காய் பால் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான இடியாப்பம்.